நாட்கள் தான் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. வாழ்க்கையின் கஷ்டங்களும் வலிகளும் மாறாமல் அப்படியேதான் இருக்கிறது. சாட்சிகள் இல்லை என்று ஆட்டம் போடாதே. இரண்டு சாட்சிகள் என்றும் உண்டு. ஒன்று மனசாட்சி, மற்றொன்று இறை. மரண வாசலில் பேசும் மனசாட்சி, தலைமுறைக்கும் பேசும் இறைசாட்சி. யாருக்காகவும் எதற்காகவும் நீ உடைந்து விடாதே. முடிந்தவரை கண்டு கொள்ளாமல் இருந்துவிடு. இல்லையேல் அவற்றை விட்டு முற்றிலும் விலகிவிடு. உன் அன்பிற்கு உண்மையானவர்கள் ஒருபோதும் உன்னை உடைந்து போக விடமாட்டார்கள். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்ற பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. புரிதல்கள் இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைத்தாலும் பயனில்லை. பிடிக்கும் வரை பொக்கிஷம்தான். வெறுக்கப்பட்டால் குப்பையாகும். பொருளாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும். மனிதன் சிரிக்கின்ற நிமிடங்கள் பொய்யாக இருக்கலாம். ஆனால் அவன் அழுகின்ற நிமிடங்கள் நிஜமானவை. கையில் காசும் இல்லாம யார்கிட்டயும் கேட்க மனசும் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது வலி கூட சேர்ந்து ஒன்று வருமே அழுக. அப்ப புரியும் வாழ்க்கைனா என்னவென்று. இரவு எல்லோருக்கும் கிடைக்கிறது. தூக்கம்தான் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. சந்தோஷம் வெளியில் தெரியும் ஒரு புன்னகை. நிம்மதி உள்ளம் சொல்லும் ஒரு அமைதி. மனமென்ற திரைக்கு பின்னே ஏதாவது ஒரு தவிப்பு மௌனமாய் இருக்கத்தான் செய்கிறது எல்லோருக்குள்ளும். கடந்து வந்த பாதைகளில் கற்றது, இழந்தது, தோற்றது, மீண்டது என பல பாடம் கற்றுக்கொண்டேன். இதை விடவா இனி வரப்போகிறது என்ற ஆதங்கம் வரும் அளவிற்கு. வாழ்க்கையில் ஆகச்சிறந்த பொக்கிஷம் என்பது சரியான நேரத்தில் கிடைக்கும் ஆறுதலும் மாறுதலும் தான். உனக்குள் எரியும் இந்த நெருப்பே இந்த உலகத்துக்கு நீ யார் என்பதை காட்டப்போகிறது. அதனால் அந்த நெருப்பை அணையாமல் பார்த்துக்கொள். இறைவன் எழுதாமல் எதுவும் நடக்காது. இறைவனை நாடாமல் எதுவும் கிடைக்காது. முயற்சி நம்முடையது, முடிவு அவனுடையது. யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசமடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க நினைக்காதே. நீ போகும் வழி சரியென்றால் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். முடியாது என எதையும் விட்டு விடாதே. முயன்று பார், நிச்சயம் முடியும். பக்குவம் என்பது காயப்படுத்தியவர்களை காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதே.
யாரும் வெறுக்காத அளவிற்கு நம் வாழ்க்கை இருந்தால் யாரும் மறக்காத அளவிற்கு நம் மரணம் இருக்கும். கிடைக்கும் போதே பயன்படுத்து. இருக்கும் போதே அனுபவி. நினைத்தவுடன் செய்து முடி. உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு உன்னை இழந்து விடாதே. ஏனென்றால் வாழ்க்கை ஒரே ஒரு முறை தான். கோபம் உன்னை கொன்று விடும் என்றார்கள். அன்பும் அதைத்தானே செய்கிறது. கடிக்கும் மிருகங்களோடு வாழ்ந்து விடலாம். நடிக்கும் மனிதர்களோடு வாழவே முடியாது. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி நடந்து கொள்ளாதே. அந்த கண்ணீர் துளிகள் பாவத்தின் கணக்கில் சேர்ந்து விடும். உன்னை குறை கூறும் பலருக்கு நீ நல்லவன் என்று நிரூபிப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாக இரு, போதும். வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடாதீர்கள். ஏனெனில் உங்கள் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் துணைக்கு வரும். நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாகாது. நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன, வாழ்நாளே வீணாகிவிடும். கடவுள் கேட்டதை தராமல் இருந்தபோது கூட வலிக்கவில்லை. கேட்டதற்கு மேலான ஒன்றை தந்துவிட்டு அது உனக்கில்லை என்று ஏமாற்றும்போது தான் வலிக்கிறது. எத்தனை வேகமாய் நம்மை மற்றவர்கள் மறந்து விடுவார்கள் என்பதை நாம் உணர்ந்து விட்டாலே போதும், நாம் நமக்கான வாழ்க்கை வாழ ஆரம்பித்து விடுவோம். 30 ஆண்டுகளின் சேமிப்பில் நீ கட்டிய உன் மாளிகையில் 3 நாட்கள் கூட உன் பிணத்தை வைக்க முடியாது. நினைவில் வைத்துக்கொள். பழகியே பாருங்கள், பாம்பின் குணம் தெரியும். விலகி பாருங்கள், மனிதனின் குணம் புரியும். எது அவசியம் என்ற தெளிவை விட எதெல்லாம் அவசியமற்றது என்று தெரிந்து கொள்வதே மிகப் பெரிய தெளிவு. நாளைக்கு பார்த்துக்கலாம் இந்த நினப்பு தான் நிறைய பேர் முன்னேறாம இருக்க முக்கிய காரணம். நிம்மதி என்பது ஒரு பக்க கதை. ஏமாற்றம் என்பது சிறுகதை. போராட்டம் என்பது நல்ல நாவல். இதுதான் வாழ்க்கை. எவரைப் போலவும் இல்லாமல் இதுதான் நான் என தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் வெற்றிதான். சூழ்நிலை ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் செய்கிற அனைத்தும் நம்பிக்கையைச் சார்ந்ததுதான். நாம் நேசித்த ஒருவர் நம்மை நிராகரிக்கும் வலி மிகவும் கொடுமையானதாக இருக்கும். இழந்த இடத்தை பிடித்துக் கொள்ளலாம். ஆனால் இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க முடியாது. கோபம் என்பது வலுவான காற்றைப் போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகள் அது முறித்திருக்கும். ஆபத்துக்கு பாவமில்லை. ஆனால் பாவம் பார்ப்பதில் பல நேரங்களில் ஆபத்து இருக்கிறது.